அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 10 பாட்டுல மதுரைக்காஞ்சில 105வது வரியில இருந்து 130வது வரி வரைக்கும் உள்ள செய்திகளை தான் பார்க்க போறோம். இந்த செய்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்திகள். ஏன் அப்படின்னா, நம்ம தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் தலையாலங்கானத்துல செய்த போர் பற்றிய செய்தி குறிப்புகள் இதுலதான் வந்து இடம்பெறுது. வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். முதல்ல பாண்டி நாட்டுல இருக்கக்கூடிய முதுவெள்ளிலை அப்படிங்கிற ஒரு ஊரை சிறப்பித்து சொல்றாங்க. ஏன்னா அங்கு வாழக்கூடிய 4 நிலத்தவர்களும் போருக்கு வந்து எப்பவுமே தயாரா ஆர்வமா இருப்பாங்களாம். அதனால அந்த மக்களை முதல்ல சிறப்பித்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கல் காயும் கடு வேனிலோடு, அதாவது மலைகள் எல்லாம் சூடேறி காய்ந்து போகக்கூடிய அந்த பயங்கரமான வெயிலோடு, இரு வானம் பெயல் ஒளிப்பினும், பெயல்ல என்னது மழை, மழை பெய்யாமல் வறண்டு போனாலும், வரும் வைகள் மீன் பிறழினும், மழை பெய்வதற்குரிய ஒரு நட்சத்திரம் வந்து வெள்ளி. இந்த வெள்ளி வந்து வட திசையில இருந்தனா கண்டிப்பா நாட்டுல மழை பெய்யும். ஆனா அது வட திசையில் இல்லாமல் தெற்கு திசையில் பிறழ்ந்து காணப்படினும், அதாவது மழையே பெய்ய வாய்ப்பே இல்லாம போனாலும் கூட, வெள்ளம் மாறாது விளையுள் பெருக, தொடர்ந்து பாயக்கூடிய ஆற்று வெள்ளத்தினால நல்ல விளைச்சல் வந்து பெருகக்கூடிய ஒரு ஊர். அங்க என்னெல்லாம் கேட்குமா அப்படின்னா, நெல்லின் ஓதை, அந்த நெற்கதிர்கள் இருக்கு இல்லையா, அப்படியே காத்துல அசைந்தாடும் போது ஒரு ஓசை வரும். அந்த ஓசை எப்பவுமே கேட்டுட்டு இருக்குமா. அரிணர் கம்பலை, ஒரு பக்கம் நெல் அறியக்கூடியவங்க வந்து பாடுற அந்த ஓசை கேட்குமா. புல் இமிழ்ந்து ஒலிக்கும் இசையே என்றும், புல் அப்படின்னா பறவைகள், பறவைகள் அப்படி பறந்து போகும்போது ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சத்தமும் கேட்குமா. சலம் புகன்று சுரவு கழித்த புலவு நீர் வியன் பவ்வத்து, சுறாமீன் சுற்றி திரிகிற புலவு நீர் வியன் பவ்வத்து, புலவுனா மீன் நாற்றம் அடிக்கக்கூடிய அந்த வியன் பவ்வத்து, விரிந்த கடல்ல அதை அடிக்க அலையுடைய ஓசையும். கடலை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் கடற்கரையை சொல்றாங்க. எப்படியா, நிலவு காணல், நிலா காய்கிற அந்த கடற்கரை. முழவு தாழை, முழவு தாழைனா தாழை மரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மரங்கள்ல இருந்து வரக்கூடிய காய்கள் வந்து முழா அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை ஒத்து இருக்குமா, அப்படியே குடம் குடமா தொங்கிட்டே இருக்குமா. அந்த முழவு தாழைகள் சுத்தி சூழ்ந்து இருக்கக்கூடிய குளிர் பொதும்பர் நளி தூவல், அங்க இருக்கக்கூடிய ஒரு சோலை, அதாவது தாழை மரங்களால் சூழப்பட்ட ஒரு சோலை இருக்குமா. அந்த சோலையிலிருந்து வரக்கூடிய அந்த நளி தூவல் இருக்கு இல்லையா, நளி தூவல் அப்படின்னா துளி துளியாக பெய்கின்ற அந்த மழையினுடைய மெல் ஒளியும் அப்படியே கேட்டுட்டே இருக்கான். நிறை திமிழ் வேட்டுவர் கரை சேர் கம்பளை, அதாவது கடலுக்கு மீன் பிடிக்க போயிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கரை சேரக்கூடிய அந்த ஓசையும், அதுதான் கரை சேர் கம்பளை. இருங்களிச்செருவின் வெள் உப்பு பகிர்ணரோடு, பின்னும் அந்த கடற்கரையில வந்து என்ன சத்தம் இருக்கும், அங்க வந்து உப்பு தயாரிப்பாங்க, அதனால உப்பு பகர்னர் இருப்பாங்க, அவங்களுடைய சத்தமும் இப்படி ஓயாம சத்தம் கேட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை. அங்க எப்பவுமே புது வருவாய் வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்து மக்கள் என்ன செய்வாங்க, வருவாய் ஈட்டுட்டே இருப்பாங்க. அதுதான் ஒளி ஓவா களியானர். களியானர் அப்படின்னா என்னன்னா மிகுந்த புது வருவாய். அந்த புது வருவாயை பெற்ற ஊர் எது, முதுவெள்ளிலே அப்படிங்கிற ஊர். என்ன சொல்றாங்க கேளுங்க. முதுவெள்ளிலே மீக்கூறும் வியன்மேவல் விழு செல்வத்து.
அந்த முதுவெள்ளிலை நகரத்துல இந்த மாதிரி விழு செல்வம் வந்து நிறைந்து இருக்கு. இரு வகையான் இசை சார்ந்த சிறு குடி பெருந்தொழுவர். இரு வகைனா என்ன வகை? ஒரு பக்கம் வாணிகம், இன்னொரு பக்கம் உழவு. இந்த இரண்டுமே சிறந்து விளங்கக்கூடிய இசை சான்ற சிறு குடி பெருந்தொழுவர்கள், அங்க இருக்கக்கூடிய தொழுவர்கள் குடிகழிய நாள் நிலவரோடு அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த 4 நிலத்துல உள்ளவங்களோட சேர்ந்து தொன்று மொழிந்த தொழில் கேட்பார். இப்படி 4 நிலத்துல வாழ்பவர்களும் உன்னுடைய வழி வந்த அந்த பெருமையை பாராட்டி ஏவல் கேட்டு நிற்க, அதுதான் தொன்று மொழிந்த தொழில் கேட்ப. கால் என்ன கடிது உராய். கால் அப்படின்னா இங்க வந்து காற்று, காற்றை போல நீ என்ன செய்யற, வேகமா பகைவர் நாடு அழிய நீ என்ன செய்ய போற, நாடு கெட எரி பரப்பி, நாடு கெடும்படி, பகைவர்களுடைய நாடு கெடும்படி அங்க தீ மூட்டி ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து. ஆலங்கானம்னா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தலையாலம் காணம். அந்த தலையாலங்கானத்துல பகைவர்கள் அஞ்ச போரிட்டு அரசு பட அமர் உலக்கி. இந்த தலையாலங்கானத்து போர்ல நெடுநில மன்னரான சேரனையும் சோழனையும் குறுநில மன்னர்களான திதியன், எழினி, எருமையுரன், இருங்கோவேன்மான், பொருணன் ஆகிய 5 பேரையும் வென்று அதான் அரசு பட அமர் உலக்கி முரசு கொண்டு களம் வேட்ட, அவர்களுடைய அரசையும் முரசையும் கைப்பற்றி களம் வேட்ட போர்க்களத்தில் வென்ற அடுதிரல் உயர் புகழ் வேந்தே, பேராற்றல் உடைய புகழ்மிக்க வேந்தே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் நிறைவு பெறுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த பாடல் வரியில தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் தலையாலங்கானத்து போரை வந்து எந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிறதுல ஒரு சின்ன குறிப்பு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாம நம்ம முதுவெள்ளிலை அப்படிங்கிற ஒரு ஊரை பத்தி பார்த்தோம். அது இப்ப இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம்னு பிற்காலத்தவங்க வந்து கருதுறாங்க. இந்த பாடல் வரிகள்ல முக்கியமான வரிகள் அப்படின்னா ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உலக்கி முரசு கொண்டு களம் வேட்ட அடுதிரள் உயர் புகழ்வேந்து அப்படின்னு சொல்லிட்டு முடிகிற அந்த 4 வரிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள். மற்றபடி இந்த செய்திகள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு எக்ஸாம்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தடுத்த வரிகள்ல மதுரை காஞ்சியில என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.